அனைத்து வங்கி கிளை எழுத்தர்களின் பணி மாறுதல் உத்தரவு, பணியில் சேர்ந்ததற்கான விவரங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 கீழ் பெற முடியுமா? உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்கிறது என்பதை பார்க்கலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news 007 நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பாக 140வது காணொலியை நாம் இந்த சேனல்ல பதிவீடு செய்கிறோம். இதற்கு முந்தைய காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்த்து குறிப்பெடுத்து நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரிதானா என்பதை சரிபார்த்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறைகுறைகளுக்கும் நானோ எனது சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு உங்கள் முன் தெரிவித்துக் கொள்கிறேன். வெளியிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் விழிப்புணர்வுக்கான என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு ஒரு தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில் அனைத்து கிளைகளிலும் பணிபுரிந்து கொண்டிருக்கும் எழுத்தர்களுடைய பணி மாறுதல் விவரங்கள் மற்றும் அவர்களை பணியில் சேர்க்கப்பட்ட விவரங்களை தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வழங்க முடியுமா என்பது குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். இது ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில் தான் இந்த வீடியோ இன்றைக்கு வெளியீடு செய்யப்படுகிறது. கேரளா மாநிலம் Malapuram கனரா வங்கியில எழுத்தராக பணிபுரியக்கூடிய நபர் அந்த வங்கியிலுடைய அனைத்து கிளைகளிலும் எழுத்தராக பணிபுரியக்கூடியவர்களுடைய பணி மாறுதல் உத்தரவு மற்றும் பணிக்கு சேர்க்கப்பட்ட விவரங்களை தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வழங்கும்படி ஒரு விண்ணப்பம் செய்கிறார். அந்த விண்ணப்பத்தின் மீது கனரா வங்கியுடைய பொது தகவல் அலுவலர் அப்படி தகவல் வழங்க இயலாது. ஏன்னு கேட்டா தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு 8(1) ஜெயன் கீழ இது மூன்றாம் நபர் தகவல் மட்டுமல்லாமல் பாதுகாக்கப்பட வேண்டியதாகும். கூடவே இது பொது நலன் சார்ந்தது அல்ல, இது பொது தகவல் அல்ல என்று சொல்லி தகவல் வழங்க மறுக்கிறார். இந்த முறையீட்டாளர் என்ன செய்யறாருன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் 19/1 கீழே முதல் மேல்முறையீட்டை கனரா வங்கியுடைய அந்த முதல் மேல்முறையீட்டாளரிடம் தாக்கல் செய்கிறார். அவரும் பொது தகவலாளர் என்ன சொன்னாரோ அதே கருத்தை சொல்லி தகவல் வழங்காமல் நிராகரிக்கிறார். இதை எதிர்த்து தகவல் வேண்டக்கூடிய இந்த சட்ட போராட்டம் நடத்தக்கூடிய நபர் மத்திய தகவல் ஆணையம் சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷன்ல தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 19/3 கீழே முறையீடு செய்கிறார். சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷன் மனுதாரர் கோரிய அந்த கனரா வங்கியுடைய அனைத்து கிளைகளிலும் பணிபுரியக்கூடிய எழுத்தருடைய பணி மாறுதல் விவரங்களும் பணிக்கு சேர்க்கப்பட்ட விவரங்களையும் வழங்க சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறது. அந்த உத்தரவை எதிர்த்து வங்கி நிர்வாகத்துடைய அந்த பொது தகவல் அலுவலர் முதல் மேல்முறையீட்டு அலுவலர் என்ன செய்யறாங்கன்னா, கேரள உயர்நீதிமன்றத்தில் சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷனுடைய உத்தரவை ரத்து செய்ய வேண்டி ஒரு மனுவை தாக்கல் செய்கிறார்கள். அதை விசாரித்த தனி நீதிபதி அவர்கள் மனுதாரர் கோரிய கனரா வங்கியின் அனைத்து கிளைகளிலும் எழுத்தராக பணி புரியக்கூடியவர்களுடைய பணி மாறுதல் விவரம், பணிக்கு சேர்க்கப்பட்ட விவரங்களை தகவலாக வழங்கும்படி உத்தரவு பிறப்பிக்கிறது. இந்த உத்தரவை எதிர்த்து கனரா வங்கி நிர்வாகமானது உச்சநீதிமன்றத்துக்கு செல்கிறது. உச்சநீதிமன்றத்தில் 2 நீதியரசர்கள் அடங்கிய அமர்வானது 2017ஆம் ஆண்டு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கி தகவல் ஆணையமானது தகவல் வழங்க சொல்லி பிறப்பித்துள்ள உத்தரவான, அதாவது கனரா வங்கியில் பணிபுரியக்கூடிய எழுத்தருடைய பணிமாறுதல் விவரங்கள், பணியில் சேர்க்கப்பட்ட விவரங்களை தகவலாக வழங்கும்படி ஆணை பிறப்பித்துள்ளது. அப்ப இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? இப்போ உதாரணத்திற்கு தமிழ்நாடு வருவாய்த்துறை பொது தகவல்களிடம் ஒரு பட்டா மாறுதல் உத்தரவு நகல் கேட்டாலோ அல்லது பட்டா சிட்டா ஏ ரிஜிஸ்டர் கேட்டாலோ இந்த புலத்திற்கும் மனுதாரருக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது, அந்த தொடர்புக்குரிய ஆதார ஆவணங்களை சமர்ப்பித்தால் மட்டுமே தகவல் வழங்க முடியும் என்று பல பொது தகவல் அலுவலர்கள் தகவல் வழங்காமல் தப்பித்துக் கொண்டு தகவல் வழங்க மறுத்து வருகிறார்கள். ஆனால் ஒரு தேசியமயமாக்கப்பட்ட கனரா வங்கியுடைய அனைத்து கிளைகளிலும் பணிபுரியக்கூடிய எழுத்தருடைய பணிமாறுதல் விவரம், அவர்கள் பணிக்கு சேர்க்கப்பட்ட விவரங்களை வழங்கும்படி கேட்டுக்கூட அதை வழங்கச் சொல்லி உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். ஆக இதை நாம் முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் போராடி தங்களுக்கு வேண்டிய தகவலை பெறக்கூடியவர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் பொது தகவல் அலுவலர்களை அலைகழிக்க வேண்டும். பொது தகவல்கள் தங்களுடைய தகவல் கோரும் கடிதத்தை கண்டு பயந்து தங்களுக்கு அடிபணிய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு பலர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்ற செயல்பாடுகளை எல்லாம் தவிர்த்துக் கொள்ளுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.